ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். இப்போ அதாவது இன்றைக்கி ஆடி பூரம் ஆண்டவன் புண்ணியத்தில் நல்லபடியாக முடிஞ்சுது. ஆற்றுல கொஞ்சம் பாயசம் வச்சு நைவேத்தியம் பண்ணிவிட்டு 2-3 கலந்தா சாதம் மட்டும் பண்ணியிருந்தோம். அதை டியூட்டிக்கு போய் இங்கே வரவாள கொஞ்சம் வச்சு கொடுத்துட்டோம். அதை குத்து விளக்கு, பொம்பளை, இந்த விளக்கு எல்லாமே ஏற்றி வளையலெல்லாம் வச்சு கொடுத்து அவளுக்கும் எல்லாம் தெரிஞ்சவா எல்லாருக்குமே வளையலெல்லாம் வச்சு கொடுத்து எல்லாம் முடிஞ்சாது ஆண்டவன் புண்ணியத்தில். இப்போ நெக்ஸ்ட்டு வரப்போகிறது வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஆடிப்பெருக்கு. ரொம்ப சிறந்த நாள். தொட்டதெல்லாம் துலங்கும் அப்படிம்பா. அதாவது எந்த காரியத்தையும் அன்னைக்கு நம்ம வந்துட்டு ஆரம்பிக்கலாம். பெருக்கும்பா பற்றியில் அது பெருகிக்கிட்டே போகும், பெருக்கம் அப்படிம்பா. ஸோ அந்த மாதிரி அது திருச்சியில் வந்துட்டு அந்த காவேரியில் ரொம்ப விசேஷமாக இருக்கும். காதோல கருகமணி அதெல்லாம் சொல்லுவா இல்லையா, அதெல்லாம் வச்சு கொடுத்து திருமங்கல்ய சரடு மாற்றிக்கிறதா இருந்தாலும் அன்றைக்கி தாராளமாக மாற்றிக்கலாம். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு திருமணம் இந்த மாதிரி திருமண தடை இருந்தாலும் சரி, அல்லது குழந்தை வேணும், குழந்தை பாக்கியம் அந்த மாதிரி இருந்தாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வீடு மனை அந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் வந்துட்டு இப்போ வீடு கட்ட போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்துட்டு நீங்கள் முதல்ல அன்னைக்கு அஸ்திவாரம் மாதிரி ஏதாவது பொருளை வாங்கியோ இல்லை அன்றைக்கி ஏதோ ஒரு காரியத்தை நீங்கள் அன்றைக்கி ஆரம்பிச்சிருங்களேன். அப்படி இல்லை நான் அன்றைக்கி ஏதாவது ஒரு கடை வைக்கணும் அந்த மாதிரி நினச்சிக்கோங்க, கடை ஆரம்பிக்கணும் அப்படின்னா அதுக்கு என்னமாவது அன்னை தேதியில் ஒரு ஆரம்பம் மட்டும்தான் நமக்கு முக்கியமாக வேணும். ஸோ அந்த பெருக்கம்ங்கிறதுனால அன்னை தேதியில் எதை ஆரம்பிக்க முடியுமோ அதை வச்சு அந்த தொழிலை ஆரம்பிச்சிட்டேன்னாக்க அதுக்கப்புறம் கூட நீங்கள் பின்னாடி இது என்ன பண்ணணுமோ அதை பண்ணி இது பண்ணிக்கலாம். ஏன்னா அன்னை தேதியில் அதை ஆரம்பித்து வைக்கணும் அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதாவது நீங்கள் ஏதாவது பிளான் பண்ணியிருந்தால் சொல்கிறேன், இந்த மாதிரி ஏதாவது நான் வாங்கணும், இல்லை ஏதாவது வாங்க போகிறேன், இல்லை இடம் வந்துட்டு வாங்கி ஏதாவது கட்ட போகிறேன் அந்த மாதிரி இருந்ததுன்னா என்ன மாதிரி ஒரு ஆரம்பத்தை அதில் வச்சுருங்கோ நீங்கள். அப்போ கண்டிப்பான முறையில் உங்களுக்கு மேலே மேலே நல்லது மட்டுமே நடக்கும், நல்லா பெருகி பொங்கிண்டு வரும் அப்படின்னு சொல்லுவாள். சரியா? ஸோ அன்னைக்கு வந்துட்டு காவிட்டு வாசலில் கோலம் போடுங்கோ. கண்டிப்பான முறையில் அன்றைக்கி தலைக்கு குளிக்கணும். காத்தால 6 மணிக்குள்ள விடிகாலம்பரை குளிக்கிறவாளை பற்றி நான் சொல்லவே இல்லை. விடிகாலம்பரை ஒரு சில பேர் குளிப்பேன், அவளை பற்றி எனக்கு கவலை இல்லை. பட் ஜென்ரலாக கொஞ்சம் லேட்டாக குளிக்கிறவாளுக்கு நான் சொல்கிறேன், காத்தால 6 மணிக்குள்ளே அன்றைக்கி நீங்கள் குளிச்சிருங்கோ. குளிச்சுட்டு வாசலை பெருக்கி கோலம் போட்டு காவிட்டு அதெல்லாம் பண்ணிடுங்கோ. முடிஞ்ச வரைக்கும் அன்றைக்கி ஒரு புது புடவை இருந்தால் கட்டிக்கோங்க. அப்படி இல்லை ஏதாவது நகை நட்டு வாங்கணும் மாமி, என் வாங்குவேன் என்கிட்ட காசு இருக்குன்னா அன்னை தேதியில் வாங்குங்கோ. ரொம்ப விசேஷம், ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு அன்னைக்கு தேதி, எதை தொட்டாலும் நல்லது அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதனால அந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக பண்ணிக்கலாம். உங்கள் ஆற்றுல தாம்பாளம் இருக்குது பற்றியா, அந்த தாம்பாளத்தில் பித்தளை தாம்பாளமாக வச்சுக்கோங்க. பித்தளை தாம்பாளத்தில் கொஞ்சம் வெள்ளம், அதாவது தண்ணி நல்லா நிரப்பி வச்சுக்கோங்க. அதாவது இது ஒரு சில பேருக்கெல்லாம் அந்த கரை பக்கமெல்லாம் எனக்கு இதெல்லாம் புழையெல்லாம் கிடையாது. புழை மீன்ஸ் குளம் சொல்லுவா பற்றியில, அந்த மாதிரி நதி குளம் அதெல்லாம் எங்கள் ஆற்று பக்கத்தில் கிடையாது மாமி அப்படின்னு சொல்லுவாள். அந்த மாதிரி இல்லாத வாழ்க்கை நான் சொல்கிறேன். அந்த மாதிரி இருக்கிறவ பக்கத்துலேயே போய் அங்கே நதிக்கரையிலே வேணுன்னு வந்துடுவான் அண்ணா.
அந்த மாதிரி இல்லாதவா வந்துட்டு நீங்கள் உங்கள் ஆற்றுலையே ஒரு தாம்பாளத்தில் வெல்லத்தை நல்லா நிரப்பி வச்சு அதில் இத்தனை மஞ்சப்பொடி, கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம், இத்தனை புஷ்பம், அதை எல்லாத்தையும் அதில் போட்டு அந்த தாம்பாளத்துக்கு கொஞ்சம் ஏதாவது அலங்காரம் இது குங்குமம் போட்டு சந்தனம் போட்டு அதெல்லாம் அந்த கார்னர்லாம் அழகாக வச்சு அலங்காரம் எல்லாம் பண்ணி பூவை அழகாக சைடில் முடிஞ்சால் கட்டி வைங்கோ. அப்படி இல்லைன்னாக்கா பூ அதிலேயே போட்டுருங்க. புஷ்பத்தையே ஜலத்திலேயே இத்தனை புஷ்பத்தை போட்டுட்டு ஏதாவது செயின் அந்த மாதிரி இமிட்டேஷனில் இருந்தாலும் பரவாயில்ல, அதை அழகாக அந்த தாம்பாளத்தை சுற்றி நீங்கள் போட்டு வைங்கோ. அதை அலங்காரம் பண்ண மாதிரி அதுக்கு நடுவில் ஒரு கல்லோ ஏதோ ஒரு சின்ன இது மாதிரி வச்சு அதில் குத்து விளக்கோ இல்லை அகல் விளக்கோ என்ன மாதிரி ஒரு விளக்கு அதில் ஏற்றி வைங்கோ. பக்கத்தில் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் அது எல்லாமே வச்சு திருமங்கலை சரடு, காதோர கருகு மணி பார்த்தாலும் அது எல்லாமே வச்சு நீங்கள் நல்லா வேண்டிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஆற்றுல என்ன அம்மன் இருக்கோ அந்த அம்மனை கீழே இறக்கி அதுக்கு நல்லா சந்தன குங்குமம் எல்லாம் வச்சு அதுக்கு புஷ்பம் எல்லாம் போட்டு அதுக்கு ஆரத்தி எல்லாம் காமிச்சு அதையெல்லாம் பண்ணுங்க. கண்டிப்பான முறையில் அன்றைக்கி பாயசம் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அதுக்கப்புறம் அன்றைக்கி இந்த கலந்த சாதம்னா தக்காளி சாதம், தேங்காய் சாதம், தயிருஞ்சாதம், புளியஞ்சாதம், எலுமிச்சம்பழ சாதம், உங்களால் எந்த சாதம் முடியுமோ 3, 5, 7 அந்த மாதிரி வகையில் சாதமெல்லாம் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு ஸ்வீட் பண்ணணும். பாயசமோ சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று, பால் பாயசமாக இருந்தாலும் சரி, பருப்பு பாயசமாக இருந்தாலும் சரி, இல்லை சக்கரை பொங்கலாக இருந்தாலும் சரி, என்ன மாதிரி ஒரு ஸ்வீட்டு அன்றைக்கி கண்டிப்பாக பண்ணுறது ரொம்ப உத்தமம். ஸோ இந்த மாதிரி பண்ணி வெத்தலை பாக்கு வாழைப்பழமெல்லாம் வச்சுருங்கோ. வச்சுட்டு நன்னா வேண்டிட்டு கண்டிப்பாக அன்றைக்கி திருமங்கல சரடு, வெத்தலை பாக்கு வாழைப்பழம், ரவிக்க சிட்டி முடிஞ்சால் அது எல்லாருக்கும் 4-5 பேருக்காவது அட்லீஸ்ட் அக்கம் பக்கத்தில் வச்சு கொடுங்கோ. ரொம்ப விசேஷம். அப்போ எல்லாருக்கும் கொடுக்கணுங்கிற ஃபீல் கண்டிப்பாக வளரும். நிறையா வச்சு கொடுக்க வச்சு கொடுக்க நமக்கு புண்ணியம் உண்டு இல்லையா, நல்லது. அதனால அந்த மாதிரி கண்டிப்பாக நாளைக்கு பண்ணுங்க. That means August 3ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தான் வருது. ரொம்ப விசேஷம். Because of மாமி எனக்கு அவசர அவசரமாக போகணும், டைம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நிறுத்தி நிதானமாக நன்னா வேண்டிட்டு மொள்ள அழகாக நீங்கள் இந்த காரியமெல்லாம் பண்ணிக்கலாம். பக்கத்தில் அம்மன் கோவில் இருந்ததுன்னா தயவு பண்ணி போயிட்டு வந்துருங்கோ. முந்தின நாளே அபிஷேகத்துக்கு முடிஞ்சால் காசை கொடுங்கோ. அப்படி இல்லை அன்னதானத்துக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்னாலும் நன்னா கொடுங்கோ. ஸோ இந்த மாதிரி எளிமையான முறையில் ஆற்றுல பண்ணுங்கோ, ரொம்ப விசேஷம். எல்லாரும் ஆடி பெருக்கு சந்தோஷமாக பெருகிக்கிண்டு எல்லா ராத்துலேயும் இப்போ சந்தோஷம் பொங்கிக்கிண்டு நினச்ச காரியங்கள் சித்தி அடைஞ்சுண்டு எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும். சரியா?